இரண்டு மாநிலங்களில் ஆட்சியை இழக்கும் காங்கிரஸ், மக்கள் கருத்து என்ன? ஐந்து மாநில சட்டப்பேரவை தேர்தலில் தெலங்கானாவில் மட்டுமே காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க உள்ளது. ஏற்கனவே ஆட்சியில் இருந்த ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் ஆட்சியை இழக்கும் என தேர்தல் முடிவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு சட்டப்பேரவை தேர்தலில் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. மத்திய பிரதேசத்தில் கமல்நாத் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் காங்கிரஸ் இளம் தலைவராக இருந்த ஜோதிர் ஆதித்யா சிந்தியா என்பவர் தனது ஆதரவாளர்களுடன் காங்கிரஸில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்தார். இதனால் அங்கு காங்கிரஸ் அரசு கவிழ்ந்தது. மீண்டும் சிவராஜ் சிங் சௌகான் தலைமையில் பாஜக ஆட்சி அமைந்தது. சௌகான் மீது கடும் அதிருப்தி நிலவிய சூழலிலும் தற்போது மீண்டும் பாஜக அங்கு அதிக இடங்களில் வெற்றி பெற்று வருகிறது. உட்கட்சி பூசல் காரணமாக ஆட்சியை இழந்த காங்கிரசுக்கு அங்கு மக்கள் மீண்டும் ஒருமுறை வாய்ப்பு வழங்கவில்லை. இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் இங்கு தனித்தனியாக போட்டியிட்டு உள்ளன. இதேபோல் ராஜஸ்தான் மாநிலத்தில் அசோக் கெலாட் தலைமையில் காங்கிரஸ் அரசு அமைந்தது. ஆனால் இந்த அரசை குறை சொல்லி அக்கட்சியின் இளம் தலைவரான சச்சின் பைலட் தொடர் போராட்டங்களை நடத்தி வந்தார். இந்த நிலையில் அந்த மாநிலத்திலும் காங்கிரஸ் படுதோல்வியை சந்தித்துள்ளது. சத்தீஸ்கரில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் என கூறப்பட்ட நிலையில் அங்கு கடும் சவால்களை எதிர்கொண்டு வருகிறது. மக்கள் நலத்திட்டங்களால் வெற்றி பெறுவதற்கு பதிலாக காங்கிரசின் பலவீனத்தால் பாஜக எளிதில் வெற்றி பெறுவதை இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுவதாக அரசியல் பார்வையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.